ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரி ஓப்பன் டை கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு நம்பர் கொடுத்து அந்த நம்பருக்கு ஆப்போசிட் சைடில் என்ன வருன்றதை நம்ம லாஸ்ட் வீடியோ ஷார்ட்கட்டாக பார்த்தோம். அதே போல் ரெண்டு சம் கொடுத்துருக்கேன். இதில் ஒவ்வொரு சிம்பிளுக்கும் ஆப்போசிட்டில் என்ன சிம்பிள் வருன்றதை கமெண்ட் பண்ணுங்கள், என்னன்னு பார்ப்போம். இது புரியலைனாலும் கேளுங்க, இன்னொரு டைம் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். இது வந்து ஓப்பன் டை. அதே போல் closed டை கொடுத்துருந்தாங்கன்னா அதில் ஒரு நம்பர் கொடுத்து அதுக்கு ஆப்போசிட்டில் என்ன வரும்னு கேட்டாங்கன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதை பார்ப்போம். இப்போ இந்த 3 டை கொடுத்துருக்காங்க. இதில் இந்த 6ன்ற நம்பருக்கு ஆப்போசிட்டில் என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ என்ன பண்ணிக்கலாம்னா ரெண்டு ரெண்டு டையாக எடுத்து கம்பேர் பண்ணணும். இப்போ இங்கே 6ன்ற நம்பர் இருக்கா, வேறு இதுலேயும் 6ன்ற நம்பர் இல்லை. அப்போ இந்த டையை வச்சு நம்ம இதோடையும் இதோடையும் கம்பேர் பண்ணணும். இப்போ 6ஐ தவிர வேறு என்ன நம்பர் இருக்குது? 2 இருக்குது, 1 இருக்குது. இங்கே 1 காமனாக இருக்கா? இதுக்கும் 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 1 2 காமனாக இருக்குது. மொதல் இது ரெண்டையும் நான் எடுத்துக்கிறேன், கம்பேர் பண்ணிவிட்டு அடுத்து இது ரெண்டையும் கம்பேர் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கிறேன். இதில் காமனாக என்ன இருக்குன்னு சொன்னேன், 1 இருக்கா? அப்போ அந்த 1ங்கிற நம்பரை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு கிளாக் வைஸில் நம்ம நம்பர்ஸை ஆர்டர் பண்ணணும். இப்போ 1ங்கிற நம்பரை வச்சுக்கிட்டு இதிலேருந்து கிளாக் வைஸ் ஆர்டர் பண்ணணுமா? இதுதான் கிளாக் வைஸு. அப்போ 1 2 6. அதே போல் இங்கே அதே 1ன்ற நம்பர் தான் எடுக்கணும். அந்த 1ன்ற நம்பரை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு கிளாக் வைஸில் நம்ம ஆர்டர் பண்ணணும். 1 4 3. புரியுதா? இப்போ நம்மளுக்கு 6ன்ற நம்பருக்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இப்போ 6க்கு ஆப்போசிட்டில் நம்மளுக்கு என்ன இருக்குது? 3. இதோட ஸ்டாப் பண்ணக்கூடாது. 3ங்கிற நம்பர் இந்த இடத்துல இருக்கான்னு பார்க்கணும். இல்லையா? அப்போ 6க்கு ஆப்போசிட் 3 அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு டையையும் கம்பேர் பண்ணி நம்ம இதை கொண்டாந்துருக்கோம். அடுத்து இந்த ரெண்டு டைஸையும் நம்ம கம்பேர் பண்ணுவோம். இப்போ இதையும் இதையும் எடுத்துக்கிறேன். 1 2 காமன், 1 2 காமன். அப்போ சேம் நான் என்ன பண்ணிக்கிறேன், 1 ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு கிளாக் வைஸ் எழுதுறேன். இதில் 1 ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா 1 2 6 வருமா? அதே போல் இந்த டைஸை எடுத்துக்கிட்டோம்னா 1 நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு கிளாக் வைஸில் எடுக்கிறேன். அப்போ 1 3 2 வருதா? இப்போ 6ன்ற நம்பருக்கு ஆப்போசிட்டில் தானே என்ன இருக்குன்னு கேட்டிருக்காங்க. 6க்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்குது? 2 இருக்குது. இன்னொரு என்ன சொன்னேன், இந்த 2ங்கிற நம்பர் இங்கே இருக்கான்னு பார்க்கணுன்னு சொல்லியிருக்கானா? அப்போ இங்கே 2 இருக்குதா? அப்போ 2க்கு கீழே என்ன இருக்குது? 3 இருக்குது. அப்போ காமனாக இருக்க 2வை நம்ம கேன்சல் பண்ணிடுவோம். அப்போ 6க்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது 3. 6க்கு ஆப்போசிட்டில் 3.
இது ரெண்டு தான் ப்ரொசீஜர். இப்போ 6க்கு ஆப்போசிட்டில் 3 இருக்குது. 3 வந்து இந்த இடத்துல இல்லை. அப்படி இல்லைன்னா இந்த நம்பருக்கு என்ன ஆப்போசிட்டில் இருக்கோ அதுதான் நமக்கு ஆப்போசிட் சைடு. அதே இந்த 6க்கு கீழே இருக்க நம்பர் இங்கே இருந்துச்சுன்னா இந்த காமனாக இருக்க நம்பரை கேன்சல் பண்ணிவிட்டு இதுக்கு கீழே இருக்க நம்பர் தான் 6க்கு ஆப்போசிட் நம்பர் அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள், ரெண்டுக்குமே நம்மளுக்கு சேம் ஆன்சர் தான் வருது. அப்போ 6ங்கிற நம்பருக்கு ஆப்போசிட்டில் 3ங்கிற நம்பர் இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த சம்முக்கு இதான் ஆன்சர். அதே போல் இங்கே சிம்பிள் இருக்கா, இதில் இந்த ஆஷுங்கிற சிம்பிளுக்கு ஆப்போசிட்டில் என்ன சிம்பிள் இருக்கும் அப்படின்றத நீங்கள் இதையும் இதையும் இதை மூணையும் கம்பேர் பண்ணி என்ன ஆன்சர் வருதோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் TNPSC candidates ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.